அல்லாஹுவின் தூதரிடம் அழகிய முன்மாதிரி இருக்கிறது என்கிற வார்த்தை உலகத்திலே இருக்கிற தலைவர்களுக்கெல்லாம் பொருந்தும். உங்களுக்கு அழகிய முன்மாதிரி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே இருக்கிறது. சொல்லும் செயலும் ஒன்றுபட்ட தலைவர், சொல்லுக்கும் செயலுக்கும் இடைவெளி இல்லாத தலைவர். நின்று கொண்டு ஒண்ணுக்கு இருக்க கூடாதுன்னு மேடையில் அந்த ஆள் பேசியிருக்காரு ஒருத்தர். நிகழ்ச்சி முடிஞ்சு போற வழியில பார்த்திருக்காங்க, தெருவில் அவர் அதை பண்ணிட்டு இருந்திருக்கார். நின்றுட்டு ஒண்ணு கடிச்சிட்டு இருந்தாராம். போய் கேட்டாங்களாம், இப்பத்தானே பேசுனீங்க, நின்று கொண்டு சிறுநீர் கழிக்க வேண்டாம்னு, நீங்களே அதை பண்றீங்க. அவர் சொன்னாராம், நான் சொல்றதுதான் உங்களுக்கு உபதேசம், நான் செய்யறது உபதேசம் அல்ல. நான் சொல்றதை நீ செய்யி, நான் செய்யறதை நீ ஏன் பார்க்கிற? யாரோ ஒரு அறிஞன் எழுதினான் அல்லவா, என்னை பார்க்காதீர்கள் என் புத்தகத்தை பாருங்கள். அதாவது இவர் எழுதின புஸ்தகத்தை பார்த்து நாம கரெக்டா வாழணுமா, அவரை பார்க்க முடியாதான். காரணம், இவர்கள் சொல் வேறு, செயல் வேறு. இவர்கள் பேசுவது வேறு, நடைமுறை வேறு. சொல்லுக்கும் செயலுக்கும் இடைவெளி இல்லாத தலைவர் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதனால் தான் இங்க இருக்கிற உலமாக்களுக்கு தெரியும், ஹதீஸ் என்பதற்கான அரபி வார்த்தைக்கு அர்த்தப்படுத்தி அரபிக் கல்லூரி மாணவர்களுக்கு நபி மொழி என்றால் என்ன என்று போதிக்கிற போதே சொல்லுவது என்ன தெரியுமா? நபிகளாரின் சொல்லும் நபிகளாரின் செயலும் நபிகளாருக்கு முன் நடைபெற்று அவர்கள் ஆமோதித்தவைகளும், இதுக்கெல்லாம் சேர்த்து நபி மொழியின் பேர். கவுலுன் நபியி வ ஃபிஅலுஹு வ தகாரீருஹு என்று நாம் சொல்லுவோம் அல்லவா? பெருமானாரின் சொல் மட்டுமல்ல நமக்கு, செயலும். காரணம், சொல்லும் செயலும் அங்கே இடைவெளி இல்லாமலேயே இருந்தது.